தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி ஒன்று முதல் எட்டு வரை தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் தமிழ்நாடு தலைகுனையாது என்ற பரப்புரியை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவித்தார்கள் அதன்படி இன்றைக்கு முதல் கூட்டமாக ஊத்தங்கரையிலே நான் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் போல தமிழ்நாடு ஊராவிடம் பல பகுதிகளில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி நடக்குது இந்த நிகழ்ச்சி காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து காலையில் முதல் எடுத்தவுடனே தலைவருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பது முதல் முதல் நிகழ்வாக தலைவருடைய சிலைகளுக்கு மாலை அணிவிப்பது ஊர்வலமாக சென்று கழகத்துடனோடு மாலை அணிவிப்பது அதனை தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய கழக முன்னோடிகள் கழகத்துக்காக உழைத்தவர்கள் அவருடைய இல்லத்துக்கு சென்று நேரடியாக சந்தித்து அவர்களுடன் உரையாடி அவரை கௌரவிக்க வேண்டிய வகையில் ஒவ்வொரு பகுதியிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஊத்தகரையில் இன்று காலையில இருந்து ஒரு ஐந்து பேருடைய வீட்டுக்கு நாங்கள் சென்றோம் அதிலே ஒவ்வொருவரும் ஐம்பது ஆண்டும் அறுபது ஆண்டு காலம் திமுகவிலே பணியாற்றி இன்னைக்கு வயது முதல் காரணமாக வீட்டிலே இருக்கிறார்கள் சில பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் போய் சந்தித்து நாங்கள் பார்த்தபோது அவர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தோடு என்ன சொன்னாங்களா இன்னும் பத்து வருஷத்துக்கு கட்சியில் பணியாற்றக்கூடிய ஒரு புதிய தெம்பு எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒருவர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருந்து வீட்டில் இருக்கிறாரு அவர் போய் பார்த்தோம் அவங்க வீட்டில் பார்த்தபோது படுத்துட்டு இருந்தவரை எந்திரிச்சு உட்காந்து என்னுடைய கையை மாவட்டத்தையை கொண்டு நாம தான் ஜெயிக்கணும் நாம் தான் ஜெயிப்போம் உறுதியாக அப்படின்னு அது எங்களை போன்றவர்களாக ஒரு உற்சாகம் அதற்கடுத்து அடுத்த கட்டமாக மறைந்தவருடைய இல்லங்களுக்கு சென்று துக்கம் விசாரித்தோம் சில இடங்களில் படங்களுக்கு அவருடைய படங்களுக்கு மாலை அமைச்சோம் அதனை அடுத்து மத்திய உணவு கழகத்தோடு இல்லத்தில் உணவர்த்தோம் அதை முடித்து விட்டு இந்த தொகுதிக்குட்பட்ட கட்சி சார்பற்ற பிரமுகர்கள் பல்வேறு வியாபாரிகள் தொழிற்சங்க தலைவர்கள் பொது அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எல்லாம் மண்டபத்துக்குள்ளே உட்காந்து ஏறத்தாழ இரநூத்தி நூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அவருடைய கருத்துக்களை கேட்டோம் அவர்கள் அனைவரும் இந்த நாலு நாலு சாதனையை நாங்கள் சொல்வது கூட அவங்களே வாயிலிருந்து சொன்னாங்க அதற்கடுத்து சில காரியங்கள் செய்யணும் அப்படின்ற வேண்டுகோளை வைத்தாங்க அவங்க வைக்கிற போதே என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் தான் அடுத்து ஆட்சிக்கு வரப்போகிறீங்க அதனால இந்த உங்ககிட்ட உங்கள் கிட்ட இந்த கவர் இதுவரை இதெல்லாம் செஞ்சிட்டிங்க எஞ்சிருக்கிறது இதெல்லாம் செய்யணும் நான் பேசுகிற போது அவங்க மாவட்ட செயலாளர் வச்சுக்கிட்டே சொன்னேன் இந்த கூட்டம் இதோடு முடிஞ்சிடாது தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்ற பிறகு இதே போல கூட்டத்தை கூட்டி நீங்கள் கொடுத்திருக்கிற மனுக்களை மீது என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மாவட்ட செயலாளருடைய முன்னிலையில் கூட்டம் கூட்டு அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரி அழைத்து அதோடு மட்டுமல்ல ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு இங்கே கொடுத்த மனுவில் ஃபாலோ அப் ஆக்ஷன் எது எது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதையும் பொதுமக்களுக்கு சொல்லணும் அப்படி என்று நான் சொல்லி அவர் உற்சாகத்தோடு சொன்னது மீண்டும் ஸ்டாலின் தான் வருவார் இதை நீங்கள் எல்லாம் செய்ய செய்யணும் எல்லா அது மட்டும் இல்லை எங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க ஒருத்தர் சொன்ன உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வருது இது செஞ்சது இன்னும் பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது அதை நீங்க பிரச்சாரம் நல்லா பண்ணணும் இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அது எல்லாம் போய் யார் யார் பெனிஃபிஷரிஸ் இந்த வார்த்தை பெனிஃபிஷரிஸ் யார் யாரோ அவங்கள விட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லுங்க ஒரு தெருவில் ஒருத்தர் வந்து ஒரு பயன் இந்த அரசாங்கத்தினுடைய திட்டத்தால் பயன்பட்டிருக்காருன்னா அவர் அந்த தெருவு பூராவும் போய் சொல்ல வைங்க என்று சஜஷன் தான் கொடுத்தாங்க இதையெல்லாம் பார்க்குற போது தமிழ்நாடு பூரா இதே தான் இருக்கும் தமிழ்நாட்டினுடைய மனநிலை அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி மாப் சைக்காலஜி இருந்ததுன்னா அந்த சைக்காலஜி துற தான் அப்படி வேணும் அது தமிழ்நாட்டுடைய அதே இது ஊத்தங்கரையில் இருக்கிற இதே உணர்வு தான் கன்னியாகுமரியில் இருக்கும் திருநெல்வேலியில் இருக்கும் தென்காசியில் இருக்கும் கிணத்துக்கடூள் இருக்குன்றது என்னுடைய ஒப்பீனியன் ஆகவே மாப் சைக்காலஜி என்பது எப்படி என்பது நீங்கள் எங்களால் புரிந்து முடியாது ஸோ மாப் சைக்காலஜி இஸ் இன் ஃபேவர் ஆஃப் முகேஷ் என்கே ஸ்டாலின் அது தெளிவாக தெரிகிறது மற்ற அவர்களும் நாளைக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய நிலவரம் தெரியும் எந்த கருத்து கணிப்பும் தேவையில்லை இந்த கருத்து கணிப்பை நாங்கள் பார்த்தபோதே தெரிகிறது நிச்சயமா தளபதி சொன்னது போல இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு எல்லா வாய்ப்பு ஒன்றிய பட்ஜெட்டையும் முழுமையாக நான் பார்க்கவில்லை ஆனால் தமிழ்நாட்டுக்கு வழக்கம் போல துரோகம் தான் செய்திருக்கிறது தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்கிறதாவே ஒன்றிய அரசுக்கு மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஆனா தமிழ்நாடே வந்து அதனால தான் தமிழ்நாடு தலைகுடியாத இருக்கிறது காரணத்தினால எடப்பாடி போன்றவர்கள் நமக்கு தலை குனிஞ்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆகியன தான் தமிழ்நாட்டு மக்களை பற்றி அவருடைய இருக்கு தேர்தல் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிற போதுதான் வரும் இல்லை அண்ணா கலைஞர் அண்ணா காலத்துல இருந்து கலைஞர் காலத்துல இருந்து இப்போ அதுமாதிரி இன்ஸ்டால்மெண்ட் எல்லாம் எங்க பட்டியல் வர மக்கள் நாங்க ஆயிரம் ஒன்னு ஆயிரத்தி ஐநூறு யாராவது ஓட்டு போட்டாங்களா தொடர்ந்து தோத்துக்கு தான் வரும் ஆக யார் சொன்னா நம்புவாங்கன்றது மக்களுக்கு உங்களுக்கே தெரியும் திமுக சொன்னால் செய்யும் அதான் சொல்றேன் கொடுக்க போறது இல்லை வரப்போறது இல்லை அதனால சொல்லுவாரு ஆனா நாங்க வரப்போறோம்